Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற 5 வார்த்தைய 28 முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். இதை எழுதும் போதே அதிர்ஷ்ட தேவதை நிச்சயமா உங்க வீட்டு கதவை தட்டும். எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு உங்க வீட்டுல பணம் சேர ஆரம்பிக்கும். பணவரவுல அற்புதமான மாற்றங்களை உடனடியா ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் இந்த 2024வது வருஷத்துல வரக்கூடிய கடைசி ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அந்த வகையில இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் இருந்தாலே போதும். இந்த எலுமிச்சம்பழத்தை தலைய சுத்தி இன்னைக்கு நைட்டுக்குள்ள தூக்கி போடுங்க. ஒரே நாள்ல உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் நம்ம கிட்டையும் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளையும் ஓட ஓட விரட்டக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணமா அமையக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கிறதுக்கான பரிகாரத்தை தான் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள்ல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கிறதுக்கான ஊதுபத்தி பரிகாரத்தை பத்தி போன வாரமே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த நாள்ல நம்ம கிட்டையும் நம்ம வீட்லயும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நாம நீக்கிட்டோம்னா அடுத்தடுத்து நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதனால முடிஞ்சவங்க அந்த ரெண்டு பரிகாரத்தையும் இந்த நாள்ல செஞ்சு பாருங்க. சரி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லாம இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை இந்த நாள்ல நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு மார்கழி மாசம் 14ஆம் தேதி. இந்த 14ல இருக்கக்கூடிய 1ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 5ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு தேதி டிசம்பர் மாசம் 29. இந்த 29ல இருக்கக்கூடிய 2ஐயும் 9ஐயும் ஆட் பண்ணா நமக்கு 11ங்கிற நம்பர் வரும். இந்த 11ல இருக்கக்கூடிய 1ஐயும் 1ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 2ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த வருஷம் 2024வது வருஷம். இதுல இருக்கக்கூடிய 2 2 4 இதை ஆட் பண்ணோம்னா நமக்கு 8ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு.
இந்த 528ங்கிற ஏஞ்சல் நம்பரை பத்தி பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சிம்பிளா சொல்லணும்னா நமக்கு அதிர்ஷ்டத்தையும் பணவரவையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான நம்பர் தான் இந்த 528. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறனால பெரும்பான்மையான வீடுகள்ல அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இப்படி யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட் புக் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். எப்பயும் போல 10 பைசா கூட செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. நல்ல நேரம் பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய சமயத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், பொருளாதார முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பொதுவா உங்க குடும்பத்துக்காக நீங்க செய்யுங்க, ஒரு குறிப்பிட்ட நபருக்காக செய்ய வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, கொடுத்த பணம் திரும்பி வரணும்னாலும் சரி, பணவரவை அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா, வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதிர்ஷ்டமும் பணவரவும் ஏற்படணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. சரி, இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க 1ல இருந்து 28 வரைக்கும் எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல கவுண்டிங்காக நம்பரை போட்டு வச்சுக்கோங்க. அதாவது 1ல இருந்து 28 வரைக்கும் நம்பர் போட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய 5 வார்த்தைய நீங்க 28 முறை எழுதுங்க. அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஸ்கிரீன்லயும் தெரியும். Together, find, count, divine, now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Together, find, count, divine, now. இன்னைக்கு நமக்கு 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இப்ப நான் உங்களுக்கு 5 வார்த்தைகள், அதாவது 5 ஸ்விட்ச் வேர்டை கொடுத்திருக்கேன். இந்த 5 ஸ்விட்ச் வேர்டையும் 28 முறை எழுதும் போது 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட எனர்ஜியை நாம ஆக்டிவேட் பண்றோம். இப்ப நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டுன்னே சொல்லலாம். இந்த சுவிட்ச் வேர்டு எல்லாமே சுவிட்ச் போட்ட மாதிரி நம்ம வாழ்க்கைய ஒரே நொடியில மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதனாலதான் இன்னைக்கு இந்த மாதிரியான சுவிட்ச் வேர்ட்ஸ உலகம் ஃபுல்லாவே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்குமே உடனடியா ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததுதான் இந்த சுவிட்ச் வேர்ட்ஸ். அந்த வகையில இப்ப நான் சொன்ன இந்த 5 சுவிட்ச் வேர்டையும் 28 முறை எழுதுனதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. சரி, இப்போ நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை என்ன பண்ணணும்னா, பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோலையும் நீங்க வைக்கலாம். உங்க ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வச்சிருக்கக்கூடிய இடத்துலயும் வச்சுக்கலாம். தூசி இல்லாத குப்பை இல்லாத எந்த இடத்துல வேணாலும் இந்த பேப்பரை நீங்க மடிச்சு வச்சுக்கோங்க. இந்த பேப்பரை நீங்க எரிக்கணும், தூக்கி போடணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆகும் போது மட்டும் இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல இந்த பேப்பரை நீங்க தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அடுத்ததா இந்த பரிகாரத்தை செய்யும் போது, அதாவது இந்த சுவிட்ச் வேர்டை எழுதும் போது 528 Hz healing மியூசிக்னு ஒரு மியூசிக் இருக்கு. இந்த மியூசிக் உங்களுக்கு யூடியூப்ல நிறையவே இருக்கு. இந்த ஆடியோவை, அதாவது அந்த மியூசிக்கை கேட்டுக்கிட்டே இந்த வார்த்தையை நீங்க எழுதும் போது இது இன்னமுமே உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்கும். முடிஞ்சவங்க யூடியூப்ல 528 Hz healing மியூசிக்னு சொல்லி சர்ச் பண்ணி அந்த மியூசிக்கை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த சுவிட்ச் வேர்டை 28 முறை எழுதி பாருங்க. இன்னைக்கு 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா பேரதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.